ஜெயராஜ், சோச்சுகாங், சிங்கப்பூர். முகநூல் வழியாக இவரை எனக்கு தெரிய வந்தது. தமிழர்கள் என்பதால் ஒரு நட்பு. திருச்சியைச் சேர்ந்தவர். பல வருடங்களாக சிங்கப்பூரில் அவர் வேலை பார்த்து வருகிறார். அடிக்கடி பேசுவதுண்டு இருவரும். வாட்ஸ்அப்பில் இருக்கிறார். இன்று காலை அவர் ஒரு பதிவு போட்டிருந்தார், தமிழில்தான். அது எதை பற்றி என்றால், குப்பை கூடை, வேண்டாத பொருளை எல்லாம் கொண்டாந்து ஒரு குப்பை கூடையில் போட்டு விடுவார்கள். இந்த பதிவு அதை பற்றியதுதான். அந்த குப்பை தொட்டியில் ஒருவர் தனக்கு வேண்டிய பொருளை எடுத்துக்கொண்டு போகிறார். இன்னொருத்தர் வருகிறார், அவருக்கு வேண்டிய பொருளை அவர் எடுத்துக்கொண்டு போகிறார். மூன்றாவதாக ஒருவர் வருகிறார், அவருக்கு வேண்டியதை அவர் எடுத்துக்கொண்டு போகிறார். நாலாவதாக ஒரு நாய் வருகிறது. அங்கே மீந்து கிடந்த வாழை இலையில் உள்ள சாப்பாட்டை நக்கி நக்கி அது சாப்பிட்டு போனது. பிறகு ஒரு மாடு வந்தது. அந்த மாடு அந்த இலையை அதை எடுத்து சாப்பிட்டு போனது. இப்படி குப்பை தட்டியில், குப்பை தொட்டியில் எதெல்லாம் தேவையோ அதையெல்லாம் நாம் குப்பை தொட்டியில் போட்டு விடுகிறோம். என்னுடைய கருத்து என்னவென்றால், நமக்கு தேவையில்லை என்று எதை நாம் ஒதுக்கி குப்பை தொட்டியில் போடுகிறோமோ அந்த குப்பை தொட்டியில் பலருக்கு தேவையான பொருள்கள் இருக்கிறது என்பதுதான். கௌதம புத்தர் சொல்வார், உனக்கு தேவையில்லாத இந்த மனதில் இருக்கக்கூடிய குப்பைகளை தூக்கி வெளியேற்று என்று சொல்வார். அது ஒரு புறம் இருக்கட்டும். எனது பேத்தி இருக்கிறாள். அவள் வேண்டாத பொருளை எல்லாம் அவள் எடுத்து வைத்துக் கொள்வாள். வீணா போன ஹேண்ட்பேக் இருக்கு இல்லையா, அதை தோளில் போட்டுக்கொள்வாள். என்னென்னெல்லாம் கிடைக்கிறதோ அதையெல்லாம் கையில் வைத்துக்கொண்டு விளையாடுவாள். வயது 4 வயது.
அவளை வீட்டில் கிண்டலாக ஏ குப்பக்காரி என்று சொல்வார்கள். அவள் சமயத்தில் கோபப்படுவாள், சமயத்தில் சிரித்து கொண்டு போவாள். இது எதற்காக என்றால், நாம் குப்பைகள் என்று சொல்லி ஒதுக்குகிறோமோ அதையெல்லாம் பிறருக்கு தேவைப்படும் பொருளாக இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்கட்டும். இதற்கு காயலாங்கடை என்று சொல்வார்கள். மூர் மார்க்கெட்டில் எதெல்லாம் தேவையில்லையோ அங்கே விற்றுவிடலாம். குறைவான விலையில் அங்கே வாங்கிக் கொள்வார்கள், விற்று விடுவார்கள். எல்லாவற்றையும் இது அது என்று இல்லை. அதுபோல புதுப்பேட்டை ஒரு இடம் சென்னையிலே இருக்கிறது, மவுண்ட் ரோடு அருகில். அங்கேயும் வேண்டாத பொருளை எல்லாம் அங்கே கொடுத்து விடுவார்கள். அதையெல்லாம் அவர்கள் சுத்தமாக செய்து அங்கே வைத்திருப்பார்கள். பொதுவாக இந்த பைக்கு, காரு இது போன்ற பொருள்கள் அங்கே இருக்கும், சுத்தமாக இருக்கும். வேண்டாததையெல்லாம் வைத்திருப்பார்கள். திருடி கொண்டு போகிற பொருள்கள் கூட அங்கே இருக்கும். அதை நிறைய பேர் வாங்கி போவார்கள், நான் பார்த்திருக்கிறேன். இது போல நாம் எதையெல்லாம் ஒதுக்குகிறோமோ அது பலருக்கு தேவைப்படும் பொருளாக இருக்கிறது என்பது. இந்த சென்னை மாநகராட்சி குப்பைகளை இனம் பிரித்து கொடுங்கள், பிளாஸ்டிக் தனி, மக்கும் பொருள் தனி, மக்காத பொருள் தனி என்று பிரித்து கொடுங்கள் என்று சொல்கிறார்கள். இது நடைமுறைக்கு வருகிறது. இது ஒரு நல்ல விஷயம் அல்லவா? இந்த சாலையெல்லாம் குப்பைகளை எடுப்பதற்கு இதற்கென்று மாநகராட்சி பல இடங்களில் வைத்துள்ளார்கள், பல நகரங்களில் வைத்துள்ளார்கள். அவர்களை எல்லாம் சுத்தப்படுத்துகிறார்கள். அதையெல்லாம் அவர்களுக்கு ஒரு தொழிலாகவும் கொடுக்கிறார்கள், சுத்தப்படுத்துகிறார்கள், அவர்களுக்கு ஊதியமும் கொடுக்கிறார்கள், நல்ல வேலைகளை செய்கிறார்கள். எனவே நண்பர்களே, இந்த பதிவின் நோக்கம், நாம் எதையெல்லாம் குப்பை என்று சொல்கிறோமோ நமக்கு அது குப்பை, மற்றவர்களுக்கு அது தேவை என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நண்பர்களே, மனதிலே குப்பையை வைத்துக் கொள்ளாதீர்கள், சோகத்தை வைத்துக் கொள்ளாதீர்கள், துன்பத்தை வைத்துக் கொள்ளாதீர்கள். அதையெல்லாம் தூக்கி போடுங்கள், குப்பை தொட்டியில் இறக்கிவிடுங்கள், இறக்கிவிடுங்கள். உங்கள் மனது மெலியதாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நிச்சயமாக உங்கள் மனது மெலிதாக ஆனந்தமாக இருக்கும் என்று உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் இதை நான் சொல்கிறேன்.